வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/01/2025 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு 6 மணி ஷோ, சரிங்களா? உங்களுக்கு தொடர்ந்து ஒரு 4-5 ட்ராவே நம்ம வீடியோவே போடலாம். ஏன்னா அடுத்து காந்தி ஜெயந்தி அடுத்தடுத்து நிறைய வேலைகள் இருந்தனால போட முடியல. கண்டிப்பாக போடுறோம், தொடர்ந்து போடுறோம். அதே மாதிரி 27/01/2025 நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், என்னம்மா நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்றைக்கி வந்த 1 மணி ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி 6 மணிக்கு 8 மணிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்த எப்பயுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு ஆல் போர்டில் 2 நம்பர் கன்ஃபார்மாக கொடுப்போம், அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் தெளிவாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து உங்களுக்கு ப்ரூஃபோட தான் காமிப்போம். இந்த மாதிரி தான் ஆட போகிறாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்தால் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும். அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நேற்று குடியரசு தினங்கிறதுனால நம்ம வீடியோ போடலை. ஏன்னா அது வந்து உங்களுக்கு லீவு, இந்தியா பூராமே லீவு, டியரும் நமக்கு லீவு தான், சரிங்களா? அதனால தான் நம்ம போடலை. அதனால தான் நான் போடலைன்னா போட்டிருப்பேன் கண்டிப்பாக, சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னங்க அடித்தாங்க ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78, சரிங்களா? அதே மாதிரி 231, இது வந்து ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 0 24 104, சரிங்களா? 414, இது ஃபஸ்ட். இன்றைக்கி வந்து 1 மணி ஷோ அடிச்சா 71 543, இதுதான் நமக்கு பேசிக்காக அடிச்சிருக்கிறாங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த 6 மணி ரிசல்ட்டு கொண்டு வரோம். 6 மணிக்கு என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னா 543க்கான வாய்ப்புகளில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக 414, அதே மாதிரி 543, இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதா மேட்ச் ஆகாதாங்கிறது மெயினாக பாருங்கள். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், சரிங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 நம்பர் 27ஆம் தேதி 27/01/2025 நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு சில நம்பர் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 414, அதே மாதிரி 543, இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் தாங்க. நீங்கள் நாளைக்கு சாரி 6 மணி ஷோவில் 2ஆம் நம்பர் யாருக்காச்சும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மேபி 2 போர்டுமே நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏ போர்ட்லேயும் மேட்ச் ஆகலாம், பி போர்ட்லேயும் மேட்ச் ஆகலாம். அப்படி தான் எனக்கு காமிக்குது. 22 அப்படிங்கிற இந்த மெத்தடே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டுக்கு நீங்கள் ஆல் போர்டில் ஒரு நம்பர் போட்டால் கூட நீங்கள் உங்களுக்கான வாய்ப்பு வின்னிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. அதை நீங்கள் தெளிவாக எடுத்து போட்டுக்குங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ஆட்டத்தில் வரணும், வந்து நின்று உட்காரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுதான் அதிகமாக உனக்கு 2ஆம் நம்பர் வந்து கண்டிப்பாக பேசும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோம்? 5க்கு 8, 5க்கு 2. எப்பயுமே காமனாக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப டாமினேட்டாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு வந்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 543, 543க்கு மேபி இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கு போகலாம், இல்லை இதை விட கொஞ்சம் சின்ன நம்பருக்கு போகலாம். அதான் ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதை மேபி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாகவும் போடலாம். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வந்து வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்றது மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அதிகபட்சமாகவும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, கணக்கு வச்சிருக்கீங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி 2 7ன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் இன்னொரு நம்பரு ஆறாம் நம்பர். என்னங்க ஆறாம் நம்பர் வருங்களா அப்படின்னு கேட்டால் 4க்கு 6 4க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அது அப்படி தான் ஆடுவாங்க. சரிங்க? அதாவது ஆடுனாங்கன்னா 27 ஆடணும், இல்லை 86 ஆடணும். புரியுதுங்களா? ரெண்டு நம்பருமே கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் தான் நம்ம கணக்கு மேட்ச் ஆகிருக்கு. இதில் வந்து நம்ம ஆல் போர்டு கொடுக்க போகிறோம் இல்லையா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். அது நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் வீடியோ போட்டுக்கலாம். ரொம்ப வீடியோ பார்த்து போட்டுக்கோங்க. அது மாதிரி அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏங்க 3க்கு 4 வருமா? கண்டிப்பாக அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பேசிக்காகவும் ரொம்ப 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 ஸ்ட்ராங். அதாவது 274. ஏன் 274ன்னு கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் திரும்ப ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். எனக்கு வந்து ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டுலேயும் எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம எப்போயுமே வந்து டபுள்ஸ் வருதுன்னா நம்ம எப்பயுமே அப்படி கொடுக்க மாட்டோம். அதுக்கு தான் அந்த இடத்துல ஏழாம் நம்பரை ஃபேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. என்னோடய கணக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி தான் சொல்லுது. இந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வரதான் நம்பர் என்னங்க வரலாம், 0 வரலாம். 0க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அந்த மாதிரி தான் எனக்கு இது காமிக்குது. அதாவது 274 860 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, நீங்கள் ஆல் போர்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, ஆல் போர்டில் கன்ஃபார்ம் 2 நம்பர் வரும்னு சொன்னீங்களா, அது மாதிரி என்ன நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வரும், கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ஆறாம் நம்பர் வரும், செமையாக வரும். எட்டாம் நம்பர் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4 நம்பர் வரும். என்னங்க திரும்ப 7 நம்பரே கொடுக்கலீங்களே அப்படின்னு கேட்டால், எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்படி வரலைன்னா அந்த இடத்துல ஏழாம் நம்பர் இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் தான் வரணும். அப்படி தான் நான் கணக்கு வச்சுருக்கிறேன். சரிங்களா? அந்த கணக்கு தான். அந்த ஏழாம் நம்பர் இல்லைன்னா அந்த இடத்துல ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் டபுள் டபுள் இடத்துலையும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிச்சிது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர், 4 நம்பர் கண்டிப்பாக அதில் 2 நம்பர் கன்ஃபார்ம் வின்னிங் நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தான் தெளிவாக சொல்கிறேன், ஒரு 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும், வராமல் மிஸ் ஆகவே ஆகாது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்தால் மட்டும் போதும். அது எப்போ கொடுத்தாலும் நம்ம அப்படி தான் கொடுக்குறோம். நம்ம கொடுக்குறது 4 நம்பர், 4 நம்பர் கொடுக்குறோம், 4 நம்பர், 2 நம்பர், 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எப்பயும் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம பிடிக்கிறது ரொம்ப கெட்டியாக பிடிக்கிறோம்.
இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அதில் ஏதாவது மிஸ் ஆனால் ஒரு ரெண்டு நம்பர் தான் மிஸ் ஆகும். மிச்சம் ரெண்டு நம்பர் நான் ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகும், ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வந்துடும். நம்ம எப்பயுமே கொடுத்தா நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், நம்ம கொடுத்த வீடியோ எல்லாம் பாருங்கள், ரெண்டு நம்பர் கெட்டியாக வந்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு அடுத்த ட்ரா 8 மணி ஷோ. 8 மணி ஷோ நமக்கு என்னங்க வருது, என்ன நம்பருங்க ஆடுனாங்க அப்படின்னா 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் 18 787. டியரை பொறுத்த வரைக்கும் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான நம்பர்கள் தான் அதிகமாக மேட்ச் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஆடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து 4 1 4 ஆடுறாங்களா, அதே மாதிரி 7 8 7 ஆடுறாங்களா, அதே மாதிரி 6 1 6 ஆடுவாங்க, 6 1 2 ஆடுவாங்க. இந்த மாதிரி வந்து டபுள் டபுள் நம்பர், இந்த சைடு இந்த சைடு டபுள் நம்பர் வச்சு இடையில ஒரு சிங்கிள் நம்பர் எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் கான்செப்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் ஆடுவாங்க. பாருங்கள், இப்படி தான் ஆடுவாங்க. இதுதான் வந்து எப்பயுமே டியருடைய கான்செப்ட். இதை மீறி ஆடவே மாட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது இப்படி கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஏற்கனவே நம்ம இங்கே கொடுத்ததுக்கு தான் சொல்கிறேன். இங்கே கொடுத்ததுக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்ம இந்த மாதிரி வருது பாருங்கள். 7 8 7 வந்துருச்சா, 4 1 4 வந்துருச்சா, அது மாதிரி ஆடுவாங்க. அது மாதிரி நீங்கள் நிறைய பார்க்கலாம். நீங்கள் கேஎல்ல கூட இந்த மாதிரி பார்க்க முடியாது, டிஎல்ல நீங்கள் நிறையா பார்க்கலாம். இப்போ அதை கணக்கு பண்ணி தான் போன வாரமும் நமக்கு 2-3 ட்ராவில் டிஎல் கேஎல்ல கொடுத்தாங்க. 9 2 9, அதே மாதிரி 7 7 2 4 இந்த மாதிரி கொடுத்தாங்க. 7 4 7 அந்த மாதிரிலாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அது வந்து டியரை ஃபாலோ பண்ணி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் சொல்கிறேன், டியரை பொறுத்த வரைக்கும் இது எப்பயுமே காமனாக வரக்கூடிய நம்பர் தான். இந்த மாதிரி தான் எப்பயுமே டபுள்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று இப்படி தான் ஆடுவாங்க. அதிகமாக டபுள்ஸ்ன்னு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஏ போர்டில் ஒரு நம்பராக இருக்கும், அதே போர்டு வந்து நமக்கு பி போர்டுலையும் இருக்கும். சி போர்டு ஏ போர்டு மட்டும் நமக்கு பி போர்டு மட்டும் மாற்றி கொடுத்துருப்பாங்க, சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்க. அதுதான் எப்பயுமே டியரை பொறுத்த வரைக்கும் ஆடுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த ட்ராவில் நமக்கு டிஎல் என்ன நம்பருங்க வருது? எனக்கு இது தெரிஞ்சு ஏ போர்டு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர் வருது? 6ஆம் நம்பர் தான் பிரதானமாக வரணும். 4க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது கணக்கு பண்ணுறது. அதுலேயும் 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் எது கொடுக்குறோம் அப்படின்னா அதே தான் வந்தால் பெரிய நம்பர் 6ஆம் நம்பர் வரணும். இல்லை இந்த 6ஆம் நம்பருடைய பவர் 0 அதாவது வரணும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். 0 வரைக்கும் அதிகபட்சமான. இப்போ எப்படிங்க நீங்கள் ரெண்டு நம்பருமே நமக்கு இருக்குது இல்லையா? உங்களுக்கு 4 நம்பர் ரெண்டு நம்பருமே இருக்குது. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் 4ஆம் நம்பர் வந்து அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே கால்குலேட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி 9 நம்பர். 9 நம்பரு 1க்கு 9 1க்கு 3 செமையாக வரும். சரிங்களா? மேட்ச் எல்லாம் பாருங்கள், செமையாக தூக்கிடுங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 2 தானே எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி 4க்கு 7. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 4ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம கணக்கில் இருக்குது. 4ஆம் நம்பர் வந்து என்ன நம்பர் வருமோ அது மட்டுமே நம்ம கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இது பெரிய கணக்கு பெரிய கெஸ்ஸிங்கெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு என்னென்ன நம்பர் அதிகமாக இருக்கோ அதை மட்டும் எடுத்திங்கனாலே நமக்கு அருமையான ஒரு வின்னிங் வந்துடும். 4ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். 9ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளேயே வரும். இதுதான் நமக்கு 4 நம்பர். இந்த 4 நம்பர் 2 நம்பரு மறுபடியும் 2 நம்பர் சொல்கிறோம், 2 நம்பர் கன்ஃபார்மாக வரணும். சரிங்களா? ஏன்னா நம்ம அந்தளவுக்கு தான் கிறுக்கு பிடி பிடிச்சி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு 100% ஆன வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.